இன்றைய தியானம். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒன்று. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார் என்று இந்த அதிகாரம் துவங்குகிறது. கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராளுக்கு செய்தருளினார் என்று நாம் வாசித்தோம். ரெண்டு முறை கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடி சாராள் பேரில் கடாட்சமானார். என்ன சொன்னாரு? ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அப்பொழுது தேவன், உன் மனைவியாகிய சாராள் நிச்சயமாய் உனக்கு ஒரு குமாரனை பெறுவாள், அவனுக்கு ஈசாக்கு என்று பெயரிடுவாயாக. என் உடன்படிக்கையை அவனுக்கும் அவனுக்கு பின்வரும் அவன் சந்ததிக்கும் நித்திய உடன்படிக்கையாக ஸ்தாபிப்பேன். இது கர்த்தர் கொடுத்த ஒரு வாக்குறுதி. அந்த வார்த்தையின்படியே உடன்படிக்கையை கர்த்தர் அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் பதினேழு பத்தொன்பதுல சொன்னாரு. திரும்பவுமாக ஆதியாகமம் பதினெட்டு பத்தாம் வசனத்தை வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால், அப்பொழுது அவர், ஒரு உற்பவ கால திட்டத்தில் நிச்சயமாய் உன்னிடத்திற்கு திரும்ப வருவேன், அப்பொழுது உன் மனைவியாகிய சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். சாராள் அவருக்கு பின்புறமாக கூடார வாசலில் இதை கேட்டுக்கொண்டிருந்தாள். கர்த்தர் ஆபிரகாம் கிட்ட சொன்னதை சாராளும் கவனித்து கேட்டுக்கொண்டிருந்தாள் என்று நம்ம பார்க்கிறோம். பதினாலாம் வசனத்துல, கர்த்தரால் ஆகாத காரியம் உண்டோ? உற்பவ கால திட்டத்தில் உன்னிடத்துக்கு திரும்ப வருவேன், அப்பொழுது சாராளுக்கு ஒரு குமாரன் இருப்பான் என்றார். கர்த்தர் தாம் சொல்லியிருந்தபடியே, கர்த்தர் தாம் உரைத்தபடியே சாராள் பேரில் கடாட்சமாகிறார். சொன்னபடியே உரைத்தபடியே அவளுக்கு ஒரு கற்பத்தின் கனியை கொடுக்க அவர் சித்தம் கொண்டார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, அவர் நிச்சயமாய் நான் உன்னிடத்துக்கு வருவேன், அப்போ சாராள் ஒரு குமாரனை பெறுவாள்னு சொன்னார். நிச்சயமாய் நிச்சயமாய் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு கொடுத்தால் அந்த நிச்சயமான வார்த்தைகளை அப்படியே நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவருடைய ஜனத்துக்கு அவர் சொல்லும் பொழுது, நீங்க யாத்திராகமம் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். மோசே கிட்ட சொல்லும்போது சொல்றாரு, நீ இஸ்ரவேலின் மூப்பரை கூட்டி அவர்களிடத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாயிருக்கிற உங்கள் பிதாக்களுடைய தேவனாகிய கர்த்தர் எனக்கு தரிசனமாகி உங்களை நிச்சயமாய் சந்தித்து எகிப்தில் உங்களுக்கு செய்யப்பட்டதை கண்டேன் என்றும், தொடர்ந்து அவங்கள நானு பாலும் தேனும் ஓடுகிற அந்த தேசத்துக்கு கொண்டு போவேன் என்றும் சொன்னேன் என்றார் என்று சொல்லு. கர்த்தர் நிச்சயமாய் ஜனங்களை சந்தித்து எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து அவங்களை மீட்டு எடுத்து பாலும் தேனும் ஓடுகிற தேசமாகிய கானானுக்கு கொண்டு போவேன்னு சொன்னேன் அப்படின்னு கர்த்தர் சொன்னாரு அப்படின்னு நீ போய் சொல்லுன்னு சொன்னார்ல. அப்ப அவர் வாக்கின்படி அப்படியே ஜனங்களை அவர் வழி நடத்தி கொண்டு போகிறதை இஸ்ரவேல் ஜனங்களும் பார்க்கிறாங்க. நீங்க யாத்ராகமம் நான்காம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனத்தை பாருங்க. ஜனங்கள் விசுவாசித்தார்கள். அதாவது கர்த்தர் மோசேக்கு சொல்லிய சகல வார்த்தைகளையும் ஆரோன் ஜனங்க கிட்ட சொல்றான். ஜனங்களின் கண்களுக்கு முன்பாக கர்த்தர் என்ன அடையாளத்தை செய்ய சொன்னாரோ அதெல்லாம் செஞ்சான். ஜனங்கள் அதை பார்த்தாங்க, ஜனங்க விசுவாசித்தாங்க. கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரை சந்தித்தார் என்றும் அவர்கள் படும் உபத்திரவங்களை கண்ணோக்கி பார்த்தார் என்றும் அவர்கள் கேட்டபோது தலை குனிந்து தொழுது கொண்டார்கள் என்று பார்க்கிறோம். ஆமென். அன்பு சகோதர சகோதரிகளை, கர்த்தர் சொல்லிய சகல வார்த்தைகளின்படி நிறைவேற்றுகிற தேவன். அதை ஜனங்க பார்த்து விசுவாசிக்கிறாங்க. பிரியமானவர்களே, உங்களுக்கும் எனக்கும் அவர் என்ன வாக்கு கொடுத்திருக்கிறார் அதை அப்படியே நிச்சயமாக நிறைவேற்றி முடிப்பார். நீங்கள் ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் அன்னாளை கடாட்சித்தார். அன்னாளை கர்த்தர் கடாட்சித்து அவள் கற்பந்தரிக்க செய்தார். மூணு குமாரர் ரெண்டு குமாரத்திகளை அவ பெற்றெடுத்தாள். சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டான் கர்த்தருடைய சந்நிதியில் வளர்ந்தான் என்று பார்க்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, நமக்கு ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் வாக்கு கொடுத்தால் அந்த வாக்கின்படியே அவர் நிறைவேற்றுகிறவர், கடாட்சிக்கிறவர், சொல்லியபடியே செய்தருளுகிற தேவன். அதைத்தான் இன்றைக்கு கர்த்தர் உறுதிப்படுத்தி நம்மோடு பேசுகிறார். அவருடைய வார்த்தையை நம்ம நம்பணும். ஏனென்றால் சங்கீதக்காரன் பனிரெண்டாம் சங்கீதம் ஆறாம் வசனத்தில் எழுதுகிறான், கர்த்தருடைய சொற்கள் மண் குகையில் ஏழு தரம் உருக்கி புடமிடப்பட்ட வெள்ளி கொப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறது. அவர் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் மண் குகையில ஏழு தரம் உருக்குனது வார்த்தைகளாம், புடமிடப்பட்ட வெள்ளிக்குப்பான சுத்த சொற்களாய் இருக்கிறதாம். அந்த வார்த்தையை நம்ம விசுவாசிக்கும் பொழுது ஆபிரகாம், சாராள், மோசே, ஆரோன், இஸ்ரவேல் ஜனங்கள், அன்னாள் அவர்களுடைய வாழ்க்கையில எப்படி அவர் சொன்ன வார்த்தையை நிறைவேற்றி முடித்தாரோ உங்களுக்கும் சொன்னது அப்படியே நிறைவேற்றுவார். நம்ம எல்லாருக்கும் நிறைவேற்றுவார். ஏனென்றால் மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி அஞ்சுல இயேசு சொல்றாரு, வானமும் பூமியும் ஒழிந்து போம், என் வார்த்தைகளோ ஒழிந்து போவதில்லை. ஆண்டவருடைய வார்த்தை மாறாது. பிரியமானவர்களே, ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த காலையிலே உம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். ஆதியாகமம் இருபத்தி ஒன்று ஒன்றின் படி உம்முடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தர் நீர் என்ன வாக்கு சொல்லி இருக்கிறீரோ அப்படியே அவர்கள் பேரில் கடாட்சிப்பீராக, அவர்களுக்கு நீர் உரைத்தபடியே செய்தருளுவீராக.
சாராளுக்கு கடாட்சமானவர், சாராளுக்கு செய்தருளினவர். என்னோடு சேர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு தகப்பனுக்கும் தாய்க்கும் சகோதரனுக்கும் சகோதரிக்கும் மகனுக்கும் மகளுக்கும் அப்படியே செய்தருளுவீராக. எழுத்தின்படி சாராளை போல கர்ப்பத்தின் கனிக்காக ஜெபிப்பார்களானால் கர்த்தர் அதை செய்தருளுவீராக. ஆண்டவரே, ஊழியத்திற்காக ஜெபிப்பார்களானால் கர்த்தர் அதையும் நிறைவேற்றி முடிப்பீராக. உம்முடைய வார்த்தையிலே உம்முடைய பிள்ளைகள் விசுவாசித்து காத்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவரே, நீர் எப்படியாகிலும் அவருடைய கடன் பிரச்சனையிலிருந்து, அவருடைய வியாதியிலிருந்து, அவருடைய போராட்டத்தின் பாதையிலிருந்து, அவருடைய நிந்தையான வாழ்க்கையிலிருந்து கர்த்தர் நீர் அவர்களை விடுவித்து உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே அவர்களையும் நினைத்தருளி ஆசீர்வதிக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். துதிகன மகிமையை உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.